ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நுவலி நுவலி சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியல். இன்னைக்கு கோவா பார்த்தீங்கன்னா விலை கூடியிருக்குன்னு சொன்னால் நூற்றி எண்பது ரூபாய் இருக்குது. நேற்றோட இருபது ரூபா கூடியிருக்கு. கேரட் கிலோ இருநூறுவாயில இருக்குது. லீக்ஸ் கிலோ இருநூறுவாயில இருக்குது. ராபு நூற்றி முப்பது ரூபாய் இருக்குது. பீட்ரூட் இருநூற்றி அறுபது. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. பீட்ரூட்டை பார்த்தீங்கன்னா நேற்றோட முப்பது ரூபா கூடியிருக்குன்னு சொன்னோம். கட் பீட் வந்து ஐம்பது ரூபா கூடியிருக்கு. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருநூற்றி எழுபது ரூபாயில இருக்குது. சிவப்பு கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபாயில இருக்குது. நூக்கல் இருநூற்றி முப்பது ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் ஆயிரத்தி நூறுரூவா. மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா இருக்குது. பச்சை குடைமிளகாய் எட்நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. பாசில் கிலோ எட்நூறுரூவா. சைனீஸ் கோவா இருநூற்றி ஐம்பது ரூபா. சிவப்பு கோவா முந்நூற்றி ஐம்பது ரூபா. சல்தரி கிலோ நானூறுரூவாயில இருக்குது. கொத்தமல்லி கிலோ ஐநூறுரூவாயில இருக்குது. கொத்தமல்லி கொலை நேற்றோட நூற்றி ஐம்பது ரூபா கூடி இன்றைக்கி ஐநூறுரூவாய்க்கு வந்திருக்கு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவாயில இருக்குது. சலாது ஒரு கிலோ ஐநூறுரூவா. சிவப்பு சலாது ஒரு கிலோ ஐநூறுரூவா. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரூபா கிலோ நூறுரூவா. ரோஸ்மெரி ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ. ப்ரொக்கோலி ஒரு கிலோ ஆறுநூறுவா. கோலிஃப்ளவர் ஐநூற்றி ஐம்பது ரூபா. சிவப்பு ராபு கிலோ ஒம்பதுநூறுவா. பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது. பச்சை சுக்குனி கிலோ ஆயிரத்தி நானூறுரூவாயில இருக்குது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி நானூறுரூவாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ முந்நூறுரூவாயில இருக்குது. கரிமிளகாய் கறிக்கொச்சக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ எட்நூறுரூவாயில இருக்குது. நீட்டர் ராபு எந்த விலை மாற்றமும் இல்லாமல் நூறுரூவாயில இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியன் நாடர் காய்கறி மொத்த விலை பற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நான் போடுற வீடியோ வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.